Thirukkural அதிகாரம் நூற்று முப்பத்து மூன்று. ஊடலுவகை. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவரளிக்கு மாறு. அவரிடம் தவறே இல்லை என்றாலும் அவர் என்னிடம் மிகுந்த அன்பைச் செலுத்தும்படி செய்யவல்லது ஊடல். ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லழி வாடினும் பாடுபெறும். ஊடல் காரணமாக என்னிடம் தோன்றும் சிறு துன்பத்தினால் அவர் என் மீது காட்டும் பேரன்பு வாடினாலும் பெருமை பெறும். புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீரியைன் தன்னார் அகத்து. நிலத்தோடு நீர் கலந்தாற் போன்ற ஒற்றுமையை உடைய என்னவரோடு ஊடிப்பெறும் இன்பத்தைப் போல தேவர்கள் நாட்டு இன்பம் இருக்குமோ? புள்ளி விடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. என்னவரை தழுவிக்கொண்டு விடாமல் இருப்பதற்கு காரணமாகிய ஊடலில் அதற்கு மேலே சென்று என் உறுதியையும் உடைக்கும் ஆயுதம் இருக்கிறது. தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்றோள் அகரலின் ஆங்கொன்றுடைத்து. ஆண்கள் மீது தவறு இல்லை என்றாலும் தவறு செய்தவராகவே நின்று மனைவியால் ஊடப்பட்டு தாம் விரும்பும் மனைவியின் மெல்லிய தோள்களை கூட பெறாதபோது அந்த ஊடலிலும் ஓர் இன்பம் இருக்கிறது. உணலினும் உண்டது அறலினிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. உண்பதை விட உண்டது செரிப்பது இனியது, அதுபோல கூடி கலப்பதை விட ஊடுவது காதலுக்கு இனியது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மன்னும் கூடலிற் காணப்படும். ஊடலில் தோற்றவரே வெற்றி பெற்றவர் ஆவார். அந்த வெற்றியை கூடி பெறும் இன்பத்தில் அறியலாம். ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல் வியர்ப்ப கூடலில் தோன்றிய உப்பு. நெற்றி வியர்க்கும்படி கலவியில் தோன்றும் சுகத்தை இன்னுமொரு முறை இவளுடன் ஊடி பெறுவோமா?
ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. ஒளிமிகும் அணிகளை அணிந்த இவள் இன்னும் என்னோடு ஊடட்டும், அப்போது அதிக நேரம் இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்ள, இந்த இரவு விடியாது நீளட்டும். ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். காதல் நுகர்ச்சிக்கு இன்பம் ஊடுதலே அவ்வூடலுக்கும் இன்பம், அளவு அறிந்து ஊடலை நீக்கிக் கூடி தழுவுதலே.